அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல். அதிகாரம் 121. நினைந்து அவர் புலம்பல். குறள் எண் 1205. தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். தம் நெஞ்சில் என்னை வரவிடாமல் காவல் கொண்ட காதலர் எம் நெஞ்சில் ஓயாது வருவதைப் பற்றி வெட்கப்பட மாட்டாரா? தம் நெஞ்சில் என்னை வரவிடாமல் காவல் கொண்ட காதலர் எம் நெஞ்சில் ஓயாது வருவதைப் பற்றி வெட்கப்பட மாட்டாரா? நன்றி, வணக்கம்.